அங்கே பின்னாடிலாம் போட்டு முத்திடுவான் இல்லை ஒரு விவசாயம் வேணும் இல்லை விவசாயம் இல்லாமல் கேட்டுக்கலாம் எந்த அர்த்தம் எவனா இவர்த்த இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வீஸை வச்சிக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பழப்பு நடத்துறாங்க நானும் போயிட்டு கேட்டால் கொடுக்குறேன் பாவம் பிழைச்சிட்டு போகிறாங்கன்னு நிறையா சேனலுக்கு நான்தான் போய்ட்டு கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன் டூலாம் கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான் தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான்னு பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகள் சில பேர் வந்து கண்டத போட்டுருக்கான் அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலம் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்காவது போறது உங்களுக்கு சொல்றேன் நீங்க முந்திக்கிட்டு அனுப்பி பாக்குறீங்க அதனால நீங்க நினைச்சாலும் அனுப்ப முடியாது அதனால எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணு எவன் செய்தாலும் எனக்கு எவ்வளவு என்ன வந்தது